உதாரணமாக புத்தளத்தில் இருக்கின்ற வைத்தியசாலையை குறிப்பிடலாம். வைத்தியசாலையை நாங்கள் தரம் உயர்த்தி தருவதாக பொய் சொல்லி ஏமாற்றி வாக்குகளை பெற்று இன்று அதை செய்து கொடுக்கவில்லை. ஆனால் எமது தேசிய மக்கள் சக்தி இன்று அதை செய்திருக்கின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் எமது அதிமேத ஜனாதிபதி அவர்கள் இந்த வைத்தியசாலையை தரம் உயர்த்தி தருவதாக கூறியிருந்தார்கள். ஆனால் வரவு செலவு திட்டத்தில் அந்த அந்த தரம் வராவிட்டாலும் நான் தனிப்பட்ட முறையில் ஜனாதிபதி அவர்களை சந்தித்து எமது வைத்தியசாலையை தரம் உயர்த்தி தருவதாக கூறியிருக்கிறீர்கள், அதனை செய்தருமாறு வேண்டுகோள் விட்ட போது உடனடியாக சுகாதார அமைச்சுக்கு அதனை தெரிவித்து புத்தளம் வைத்தியசாலையை தரம் உயர்த்தி கொடுப்பதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு எமது அதிமேத ஜனாதிபதி அவர்கள் கூறினார்கள். அதற்காக நான் எனது சார்பாகவும் புத்தளத்தில் இருக்கின்ற அனைத்து இன மக்கள் சார்பாகவும் ஜனாதிபதிக்கு நன்றி.
இதனுடைய பொய்கள்ல மிகப்பெரிய பொய் ஒன்றை சொல்லணும். என்னண்டா, இந்த புத்தளம் வைத்தியசாலையை டைப் பில இருக்கிற வைத்தியசாலையை கொண்டு போய் டைப் இந்த பொய் மாதிரி
ගරු මන්ත්‍රීතුමා මේ
அர புத்தளம் வைத்தியசாலை என்று சொல்லி ஒரு வைத்தியசாலை அதை டைப் பில இருந்து டைப் ஏக்கு கொண்டு போறாங்கன்னு ஒரு பெண்ணம்பெரிய ஜனாதிபதி உட்பட ஒரு பெண்ணம்பெரிய வைத்தியசாலை, ஒரு வைத்தியசாலை அட்மினிஸ்ட்ரேட்டர், ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேட்டர், அதை என்னன்னு டைப் பில இருந்து டைப் ஏயா மாத்தாம டிஜிஹெச்சா கொண்டாடலாம். குறைஞ்ச குறைஞ்ச அடு ஒரு பாபிசோ கேகாண்டு பாபிசோ ஒரு குறைஞ்சது ஒரு ஆக குறைந்தது அந்த ஏன் அந்த முஸ்லிம் மக்களுக்கு இந்த பெரிய பொய்யை சொல்றீங்க?
අදාළ කරුණට අදාළව කතා කරන්න.
அந்த டைப்பி வைத்தியசாலையை டைப்பையா மாத்தவே ஏலாண்டு நான் அமைச்சரோட கடிச்சு கேட்டு நான் மிகப்பெரிய பொய். ஃபைசால் என்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றார் நாங்க மாத்த போறோமா? பொய். ஃபைசால் என்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றார் நாங்க மாத்த போறோமா? மாத்தேலா. நான் ஒரு ஹாஸ்பிட்டல் எம்எஸ் போட்டை மாத்துவதால ஒரு வைத்தியசாலையை டைப்பில இருந்து டைப்பையை கொண்டு நீங்க சொல்ற மிகப்பெரிய பொய். சொன்ன உடனே எத்தனை செருப்பு கட்டையில விளம்புது. வெக்கமா இல்லையா ஐயா உங்களுக்கு? செருப்பு கட்டைகளுக்கும் இந்த வெக்கம் வெக்கம் மானம் ரோசம் இருந்தா தயவு செய்து அந்த கதிரையில இருக்க வேண்டாம். சரி, நான் தமிழ், நான் தமிழன், நெஞ்சில் அடிச்சு சொல்றேன், நான் தமிழன்.
தமிழரின் கலாச்சாரமானது ஒருத்தனுக்கு ஒருத்தி, அதை கூட நிறுவ தெரியாதவர், அவருக்கு யாரென்று தெரியாது, பக்கத்து வீட்டோ அயல் வீடோ என்று அவருக்கு கூட தெரியாது. அப்படிப்பட்டவர் தான் இன்று பல விவாதங்களை முன்னெடுக்கின்றார். அவர் கொண்டே கூறுகிறேன், தமிழரின் கலாச்சாரமானது ஒருத்தனுக்கு ஒருத்தி, உங்களுக்கு யாரென்று கூட தெரியாது. அன்று வந்து இங்கே கூறுகிறார், நான் அங்கே மலையக மக்கள் இங்கே இங்கே இன்று யாருடன் இருக்கின்றார் என்று கூட தெரியாதவர் தான் இன்று அவர் உழம்புகிறார். இந்த இனவாதத்தின் வலை ஏற்பட்ட போது இங்கே இருக்கும் தமிழ் கட்சிகளும் சிங்கள கட்சிகளும் சந்தோஷமாக இருந்ததை நான் அவதானித்திருந்தேன். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த இனவாதத்தில் தான் தூங்கி பழக்கம், இனவாதத்தின் ஊடாகத்தான் வாக்குகளை பெற்று பழக்கம். நாங்கள் இன ஐக்கியத்தை ஏற்படுத்தி நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று எங்களது பயணத்தை மேற்கொண்டிருக்கும் போது இவ்வாறான செயற்பாடுகளை செய்து திரும்பவும் நாட்டு மக்களை அழிக்காதீர்கள் என்று கூறுகிறேன். ஏனென்றால் உங்களது பிள்ளைகள் பாதிக்கப்பட மாட்டார் இனவாதத்தில். ஏனென்றால் உங்களது பிள்ளைகள் எல்லாம் தென்பகுதியில் ஆங்கில ஸ்கூலில் படிக்கிறார். அவர் ஒழுங்காக அவரது பிள்ளையை கூட தமிழில் கற்பிக்க தெரியாதவர் தான் இங்கே இருந்து கூறுகிறார்.
முகப்புத்தகத்தில் ஒழுங்காக தமிழில் கூட வசனத்தை எழுத தெரியாமல் நாங்கள் சிங்களத்தில் கதைக்கும் போது ஒரு சில மம நம என்று விட்டோம், அதை பெருசாக தூக்கி கதைப்பதுதான் இவருடைய பழக்கம். நாங்கள் அவரிடம் ஒன்றை கூறுகிறோம், தமிழில் கூட உங்களது முகப்புத்தகத்தில் ஒழுங்காக எழுத தெரியாதவர்கள் நீங்கள் தமிழர்களா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். ஒருவேளை சிங்களவர்களா மாறிவிட்டார்கள், இல்லை மாறினாலும் பிரச்சனை இல்லை, மாறத்தான் வேணும். ஏனென்றால் கொழும்பில் தான் இருக்கிறார். அவர் திருமணம் செய்ததை அப்படி யாரை திருமணம் செய்திருக்கிறேன் என்று கூட கூற முடியாதவர்கள் தான் தமிழர்களின் கலாச்சாரத்தை, தமிழர்களின் கலாச்சாரத்தை மேலே உயர்த்த போகிறார்களா கேட்கிறேன் அவரிடமே. ஆனால் இன்று அவர் பெரிய பீத்தாண்டிகள் மாதிரி இந்த கேமராவுக்கு முன்னால் தமிழ் வசனம் கதைக்கிறார், தமிழரை உசுப்பேற்றுவதன் விதமாக செயற்படுகிறார்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබගේ කාලය අවසන්. ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
இவ்வாறு உசுப்பேற்றி உசுப்பேற்றிய தமிழர்களை கொலை செய்த வரலாறு தான் இருக்கிறது. அவர்கள் ஒருமித்து தமிழ், சிங்கள, முஸ்லீம் அனைவரும் ஒருமித்த நாட்டை கட்டியெழுப்புகின்றோரும் அதுக்கு ஆதரவை தாருங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
අවසන් කරන්න. මොකද්ද අර්ජුන මන්ත්‍රීතුමා පොයින්ට් එක?
இந்த பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் நான் தமிழ்ல சொல்ல விரும்புறேன். என்னுடைய தாய்மொழி தமிழ். ஆகவே நான் தமிழ்ல சொல்ல விரும்புறேன். 91 H, wait. No member shall make any imputation of improper motive against another member. அது ஒன்று, ஒரு பாயிண்ட். ரெண்டாவது இ வாசிங்கோ. Every member must confine his observation to the subject under discussion. எனக்கு இப்ப சொல்லுங்க தம்பி இளங்குமரன், இந்த சப்ஜெக்ட் தொடர்பா எத்தனை நிமிஷம் காய்ச்சினவர் நீங்கள் எப்ப நிப்பாட்டினீங்கள்? நீங்கள் காதுல டிரான்ஸ்லேஷன் போட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டு தானே இருந்த நீங்கள். சப்ஜெக்ட் சம்பந்தமா இன்றைக்கு மின்சார இது சம்பந்தமா சப்ஜெக்ட் போய் கொண்டு இருக்கு. நீங்க இன்றைக்கு அதை கேட்டீங்களா நிப்பாட்டினீங்களா? நேற்று என்ன நிப்பாட்டினீங்க? 4 நிமிஷம். நேற்று 4 நிமிஷம் நீங்க என்ன நிப்பாட்டினீங்க. ஆனா இன்றைக்கு இவரை நிப்பாட்டல. இது இந்த மூலாசனத்துக்கு வந்து அவமரியாதை. முதல்ல தயவு செய்து இருக்க வேண்டாம். தயவு செய்து அங்கால போய் இருங்க. உங்களுக்கு வெக்கம் வெக்கம் மானம் ரோசம் இருந்தா தயவு செய்து அந்த கதிரையில இருக்க வேண்டாம். நேற்று இதே மாதிரி தான் நான் சம்பந்தம் இல்லாம கதைக்கிறேன்னு சொல்லி 4 நிமிஷத்துல 2 நிமிஷம் குழப்பி நீங்கள். உங்களோட கட்சிக்கு ஒரு நியாயம், என்னுடைய கட்சிக்கு ஒரு நியாயமா? பதிலே சொல்லுங்க தயவு செய்து. நான் தமிழ்ல தான் கதைப்பேன். நான் தமிழன், நெஞ்சில் அடிச்சு சொல்றேன், நான் தமிழன். எனக்கு இனவாதம் இல்ல. நான் சிங்கள மக்களை காதலிக்கிறேன். ஆனா நான் தமிழன். எனக்கு பதிலே சொல்லுங்க நீங்க.
ඔබතුමා
பதிலே சொல்லுங்க நீங்க. பதிலே சொல்லுங்க.
ඉස්සෙල්ලා ඔව්.
ஓ பதிலே சொல்லுங்க நீங்க. මට අයියා මට සිංහලෙන් කතා කරන්න ඕනේ නෑ. මේක මට දෙමළෙන් කතා කරන්න ඕනේ. මට අයිතිය තියෙනවා දෙමළෙන් කතා කරන්න. මට සිංහල පුළුවන්. මම ආදර කරන්නේ වැඩිපුර සිංහල මිනිස්සුව. හැබැයි මට මේක දෙමළෙන් උත්තර දෙන්න ඕනේ ඔබලා. කොහොමද මෙතුමා අදාළ සබ්ජෙක්ට් එක නැතුව කතා කරන්නේ?
මන්ත්‍රීතුමා පොයින්ට් එක මොකද්ද?
කොහොමද ඔයගොල්ලෝ දුන්නේ?
පොයින්ට් එක.
මට
පොයින්ට් එක.
දැන් සාමාන්‍ය ඔව්
පොයින්ට් එක කියන්නේ. පොයින්ට් එක කියන්නේ.
கௌரவ தலைமை தாங்கும் அதிகாரி அவர்களே, அதாவது தலைமை ஓ தொண்ணூ
පොයින්ට් එක පොයින්ට් එක කියලා ඉන්න, පොයින්ට් එක කියලා ඉන්න මන්ත්‍රීතුමා. පොයින්ට් එක.
පොයින්ට් එක.
මේ රත්තරන්
පොයින්ට් එක කියන්නේ. පොයින්ට් එක.
කිරිබොන මේ මෝඩේ කතා කරන්නේ. හරිද?
පොයින්ට් එකක් නෑනේ මන්ත්‍රීතුමා. පොයින්ට් එකක් නෑ. කවුද ඊළඟ මන්ත්‍රී? අඩිකම
வெக்கமா இல்லையா உங்களுக்கு? ஒரு கணம் ஜோதிச்சு பாருங்க. ஒரு இனத்தை காத்த தமிழன், ஒரு இனத்தை காக்க போராடிய தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழன் நான் இதில் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு என்னுடைய தலைவன் கடவுள், கடவுள், கடவுள். நீங்கள் என்ன சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர். வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு? எங்களுடைய வாக்குகளான பாராளுமன்றம் வந்து நீங்கள் வடக்கு மாடு என்னண்டு என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்ல உங்களுக்கு மனம் வருது. கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க. ஒரு வாக்கு யாழ்ப்பாணத்திலே ஏகேடியினுடைய கட்சிக்கு விழுவாக இருந்தால் அது என்னுடைய தலைவனுக்கும் என்னுடைய 44,000 போராளிகளுக்கும் இப்போது மீதம் இருக்கிற எங்களுடைய இனத்தின் கோடாளி காம்புகளாக இருக்கும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டுகிறேன். தமிழனின் ஒரே குரலாக நான் இருக்கிறதுக்கு ஆசை. எனக்கு சாவதற்கு பயமில்லை. சாவதா இருந்தால் எனக்கு பாதுகாப்பு நீங்கள் தரவில்லை, தேவையில்லை. என் கைகள் என்னை பாதுகாத்துக் கொள்ளட்டும், அல்ல என் உடலை என்னுடைய சகோதரர்களுக்கு நீங்க அனுப்பி வையுங்கள். 44,000 உறவுகள் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றன. உங்களுடைய அரசாங்கம் தந்து பாதுகாப்பில் வாழ்வதை விட என் உயிரை இழந்து என் சகோதரர்களோட போயிருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். என்னுடைய இனத்தை நீங்கள் அவமதிப்பீர்களா இருந்தால் வடக்கில் இந்த முறை உள்ளூராட்சி சபையிலே விழுகிற ஒவ்வொரு ஓட்டும் எனக்கு எதிரான ஓட்டல்ல, என்னுடைய தமிழனுடைய எதிர்காலத்துக்குரிய ஓட். ஆகவே ஒவ்வொரு மக்களும் தயவு செய்து சிந்திக்க வேண்டும். நாங்கள் யார்? நாங்கள் தமிழர். நாங்கள் கொத்து கொத்தாக கொலை செய்யவில்லை, ஒவ்வொரு கூட்டுகளாக கொண்டே கொலை செய்யவில்லை.
කාලය අවසానයි. කාලය අවසానයි මන්ත්‍රීතුමනි.
ஏனென்றால் நான் தமிழன்டா, யாழ்ப்பாண தமிழ். முடிந்தால் பண்ணிப்பார். Thank you. முஸ்லிம் சமூகம் சம்பந்தமா ரெண்டு வசனம் கதைக்கிறேன். இந்த ஆதம்பாவா என்ற அமைச்சர் போய் சொல்லி இருக்கிறார், இங்க இருந்தாலும் எலுமெண்டா எலும்பின முதுகு எலும்பி இருந்தா பய சொல்லுங்க, இந்த ரோட்டு அரசாங்கம் தான் போடுவோம், இல்லாட்டி போட மாட்டேன். அது வந்து அரசாங்கம் என்ற சனத்தின் காசு, சனத்தின் காசு எடுத்து சனத்துக்கே அடிச்சு போட்டு இப்ப நீங்க என்னன்னு சொல்ல ரோட்டு போட மாட்டேன்னு சொல்லி வீடியோ வெளியே வந்திருக்கிறது. போரால பாதிக்கப்பட்ட 40 வருடம் அழிந்த இனம் மறுபடியும் 16 வருடமாக சில கட்சிகள் எங்களுடைய இனத்தை செத்தவனுடைய உடம்புல இருக்கிற எலும்பையும் தோண்டி அந்த எலும்புல இருக்கிற குருதி மச்சையும் தோண்டி கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய வலியோட இந்த ஆவணத்தை நான் இதுக்கு சமர்ப்பிக்க விரும்புகிறேன். என்றால் பூநகரி என்றது உங்களுக்கு தெரியும். பூநகர் அடிபாடு, பூநகரி தளம் என்று ஒரு போராளியே அழிந்த இடத்துல ஒரு சோழ பவர் எனர்ஜி என்ற ரணில் விக்ரமசிங்கருடைய அரசாங்கத்தில் 2024ஆம் ஆண்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். 18ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டு அது காலாவதியாகி போய் அதற்கு பிறகு போனா பிறகு எங்களுடைய வடக்கு மாகாணத்தினுடைய ஜமீன்தார், வடக்கு மாகாணத்தில் கிளிநொச்சி வந்து ஆக குறைந்த வருமானம் வருகின்ற ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து வாழ்வதற்கு ஆதாரம் இல்லாமல் அவர்கள் மிகவும் வறுமையில வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மாவட்டத்தில் இந்த ஜமீன்தார் வெக்கமாக இருக்கிறது. இந்த பார் 11 பார் பெர்மிட் வேண்டின இந்த பார் அவர்கள் போய் மறுபடியும் இந்தியாவுக்கு போய் இந்த அக்ரிமெண்ட்டை செய்திருக்கிறார். எனக்கு மிக வெக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் முழு கல்லறிஞர் முன்னால பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முட்டையா விழுங்கினாங்களோ இல்லாட்டி மாறி சொன்னால் அது பிறகு பாராளுமன்றத்திலிருந்து நீக்கி போடுவீங்கள். அதால அதை நான் சொல்லாம அதை விழுங்கினாங்களோ என்னமோ தெரியாது, முழுசி கொண்டே இருக்கிறாங்க. இதுதான் அந்த டாக்குமெண்ட். அந்த முல்லைத்தீவு கிளிநொச்சி பூநகரியில வாழுகிற மக்கள் ஒரு கரண்ட் எடுக்கிறேன் என்று சொன்னால் மாபெரும் கஷ்டம். யாராவது புலம்பெயர் நாட்டிலிருந்து வார ஒருவர் ஒரு வீட்டுல போய் சோலார் எனர்ஜியை எடுக்கிறேன்டா மாபெரும் கஷ்டம். 1200 ஏக்கர் காணியை மொத்தமாக 70 மில்லியன் ரூபாய் கையூட்டல் வேண்டிக் கொண்டு இந்த ஜமீன்தார் அவருடைய பேருக்கு 40 மில்லியன், அவருடைய மகனுடைய பேருக்கு 30 மில்லியன். அந்த கிளிநொச்சி சனம் பாவம். நானும் கிளிநொச்சியில இருந்தேன். நான் உருத்திரபுரமா, உடையார்கட்டா, முள்ளிவாய்க்காலா, அக்கராயனா சகல இடத்துலையும் வெறுங்காலோட நான் பாடசாலை போனேன். எனக்கு வெக்கமா இருக்கு, கவலையா இருக்கு. எந்த கட்சியில நம்பி 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் பின்னால் இருக்கிறோம். அவேட்டியே போய் கேட்டேன், அண்ணே மனச்சாட்சி இருந்தா சொல்லுங்க, நான் இந்த டாக்குமெண்ட்டை பார்லிமெண்ட்டுக்கு அடிக்காம விடுறேன்டா. எனக்கு சொன்ன பதில், தம்பி நீ அடி, அது உண்மையாக இருந்தால், அந்த ஊழல் உண்மையாக இருந்தால் ராசா நீ அடி, ஒரு பிரச்சனையும் இல்லை, அது அரசாங்கம் தேடி கண்டுபிடிக்கட்டும். ஆனா நீங்கள் எல்லாரும் இந்த மக்கள் உட்பட எல்லாரும் இந்த ஊழல் பிடிபடும் என்று நீங்க நினைச்சால், தம்பி உங்களுக்கு நான் இதை சொல்றேன், நாங்கள் யாருக்கும் சப்போர்ட் இல்லை. ஊழல் யாரென்றாலும் நாங்கள் அதுக்கு அடிப்போம். முட்டையை திங்க தின்றவர் கத்த தேவையில்லை. இதை இந்த டாக்குமெண்ட்டை நான் இதை போடுறேன். ஆனால் உங்களுடைய அரசாங்கம் ராசா ஒரு நாளுமே இந்த சம்பந்தப்பட்ட புட்டு விற்கிற வரைக்கும், வாழைப்பழம் விற்கிற வரைக்கும், கத்திரிக்காய் விற்கிற வரைக்கும் அரசாங்கம் வந்து ஒரு நாளுமே என்ன செய்ய மாட்டேன், சட்ட நடவடிக்கை எடுக்காது. நீங்கள் வேணுமெண்டா இருந்து பாருங்க, உங்களுடைய அரசாங்கம் ராசா, ஆனால் எடுக்காது. ஏனென்றா அண்மையில தினத்துல போய் அந்த கட்சி போய் காய்ச்சி போட்டு வந்திருக்குது ஜனாதிபதியோட. ஆகவே இப்ப வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, ஜனாதிபதி மாதிரி ஒரு நல்லவர் உலகத்திலேயே இல்லைன்னு இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு இந்த பார்க்காரர். ஆகவே இந்த ஆதாரங்களை சமர்ப்பித்தா பிறகு இந்த நீதிமன்றத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு நியாயமான இந்த உச்ச நீதிமன்றத்தில் நடக்கல என்றால் இதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது. கதைச்சது சில நேரங்கள்ல சில செம்மறியலங்களை பார்க்க பாவமா இருக்கிறது. சில அதுகளுடைய அறிவு அவ்வளவுதான். அந்த செம்மறியினுடைய அறிவு. அப்ப அதற்கு 4 வசனங்கள் சொல்லுவோம் மட்டும் நான் ஆசைப்படையில. செம்மறிக்கு இதே இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் யார் எனக்கு தந்தாரோ, யார் இதை கொண்டு இந்த பாருக்கு அடி என்று சொன்னாரோ அவரே செம்மறிக்கு வழக்க போட்டிருக்கார். ஆகவே இந்த செம்மறிகள் கூட்டத்துக்குள்ள அடிபாட்டுக்குள்ள நான் இதை விரும்பல. இந்த டாக்குமெண்ட்களை தந்து இவர் இந்த பார்க்காரருக்கு பொறுப்பா அடிக்க சொல்லி சொன்னதே எங்களுடைய தம்பி செம்மறி அவர்களுக்கு மன்னிக்க வேண்டும். தம்பி தங்கச்சி செம்மறியோ தம்பி செம்மறியோ தெரியாது, நான் திறந்து பார்க்கல. ஆனால் தம்பி செம்மறிக்கு வழக்கு போட்டவர் தான் இந்த டாக்குமெண்டையும் எனக்கு தந்திருக்கார். இதோட என்னுடைய தமிழ் உரையை முடிச்சுக்கொண்டு පොඩ්ඩක් කැමැති මට සිංහලෙන් කතා කරන්න.